முடக்கத்தான் keerai தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் keerai வந்து முட்டி வலிக்கு ரொம்ப நல்லது, தோல் வியாதிகளெல்லாம் சரி செய்யும், புற்றுநோயான கடுமையான தன்மையை கூட இது குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த keerai இன்றைக்கி கீரைக்காரவங்கள்ட்ட கிடச்சிது, நான் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஹாஃப் டீஸ்பூன் jeeragam, ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, அப்புறம் நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கீரையும் ஆட் பண்ணிவிடுங்க அந்த ஜாரில். ஸோ இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். தண்ணி வேணால் லைட்டாக நீங்கள் தெளித்து அரைச்சிக்கோங்க அந்த மாதிரி. இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு மாவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ மாவு இருக்கும் ரஃப்பாக, அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். தோசை மாவு வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த தோசை மாவை எடுத்து இதில் இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வேணும்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தோசை மாவுலேயே சால்ட் இருக்கும். ஸோ இப்போ கல்லை அடுப்பில் வச்சு கல் காஞ்சதும் தோசை ஊற்றிடுங்க. தோசை கொஞ்சம் தின்னாவே ஊற்றுங்க, நல்லாயிருக்கும் இந்த தோசை. இதை ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது முட்டி வலியிலேருந்து நீங்கள் ரிலீஃப் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ தோசை வெந்ததும் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா முடக்கத்தான் keerai தோசை ரெடி. இதை கருவேப்பிலை பொடியோடு இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.